அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் 25ஆம் தேதி முதல் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் தங்களுடைய வாழ்வில் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் சுக்கிர பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் அதிகாரமும் ஆளுமையும் செலுத்தக்கூடிய அளவிற்கு ஆற்றல் நிறைவாக பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு என்பது சிம்மராசிக்காரர்களுக்கு இயற்கையிலே கிடைத்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரியனின் அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் குறிப்பாக மகம், பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிக சிறப்பான அதிரடியான மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் இந்த தருணம் என்பது நிச்சயமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக சுக்கிர பெயர்ச்சியானது உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் எந்த ஒரு செயலை செய்தாலும் கம்பீரமாகவும் ஆளுமை நிறைந்த தோற்றத்தோடு மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் நுழைகிறாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சகாயாதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கிறார். 3 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு பகை கிரகமாகவும் அதே சமயம் ராசியின் அதிபதியான சூரியனை பகை கிரகமாகவும் பார்க்கிறார். எனவே அவர் இந்த வேளையில் விரயத்தில் நுழைவது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பாக சுப விரயங்கள் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் அவரது பார்வையில் சந்திரனையும் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க சுக்கிரன். சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய வேளையில் அங்கு மிகவும் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனின் உடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரு கிரகநிலைகளும் சந்திரனை பகை கிரகமாக பார்க்கின்றன. ஆனால் சந்திரன் மிக வலுவாக தனது பார்வையில் சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய இரு கிரகநிலைகளுமே நட்பு கிரகங்களாக பார்க்கிறாருங்க. எனவேதான் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது விரயத்தில் அமர்ந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். புதன் ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே அவர் விரயத்தில் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தை 7ஆம் பார்வையால் பார்ப்பதால் யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக எவ்விதமான சிரமமும் இன்றி கிடைப்பதோடு மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. இந்த வேளையில் சுக்கிர திசையோ அல்லது சுக்கிர புக்தியோ அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன், சனி, ராகு, கேது, செவ்வாய், குரு என கிரகநிலைகளின் புத்தியோ தசையோ நடைபெறும் போது மிக சிறப்பான மாற்றம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி மிகவும் சிறப்பாகவும் வலுவாகவும் வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். இந்த வேளையில் சரியாக தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது சில நேரங்களில் வாய்ப்புகள் கிடைத்தாலும் கூட அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய காரணம் அமையாததால் தவற விட்டிருப்போம். அந்த நிகழ்வை இந்த தருணத்தில் மாற்றிக் கொடுக்கிறார். உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். இதை கேட்கும் போது தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக மிக சிறப்பான மாற்றம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். ஒரு குடும்பம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. தந்தை, தாய் மற்றும் மகன் என 3 பேர் மகிழ்ச்சியாக வாழ்கின்றனர். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் போது திடீரென ஒரு விபத்தில் அந்த குடும்பம் சிக்கிவிடுகிறது. அந்த விபத்தில் தந்தை இறந்து போகிறார். தந்தை இறந்து போனவுடன் இந்த தாய் மட்டும் அந்த குழந்தையை வளர்க்க வேண்டிய சூழல் வருகிறது. ஒரு சிங்கிள் மதராக இருந்து அந்த குழந்தையை வளர்க்க ஆரம்பிக்கிறார். அந்த விபத்தில் அந்த தாய்க்கு மிக பெரிய அடியின் காரணமாக காதுவும் கேட்காமல் போய்விடுகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தனது மகனை எப்படியாவது ஆளாகி விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு தன்னால் முடிந்தவரை அவரை மிகவும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள முயற்சி செய்கிறார். ஆனால் அந்த பையனுக்கோ படிப்பில் பெரிய அளவில் நாட்டம் இல்லாததால் கல்வியை பெரிய அளவில் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் இல்லாமல் சென்று விடுகிறான். உடனே தனது அந்த தாய் தனது மகனுடைய நிலைமை இப்படியே போய்விடுமா என்று யோசிக்கும் போதுதான் அவர்கள் கற்றுக்கொண்ட இசை மூலமாக மிகப்பெரிய அளவிலான நுட்பம் கற்றுக்கொண்டால் அவன் மிக பெரிய அளவில் வளர்ச்சி பெறுவான் என்று நினைத்து ஒரு இசை பள்ளியில் சேர்த்து விடுகிறார்கள். இந்த இசைப்பள்ளிக்கு சென்ற அந்த நபரும் அங்கு நுட்பமாக கற்றுக்கொள்ளாமல் ஏனோதானோ என்றுதான் இருக்கிறான். ஆனால் வீட்டிற்கு வந்து தனது தாயிடம் நுட்பமான விஷயங்களை நன்கு கற்றுக்கொண்டேன் என்று கருவியை எடுத்து மீட்ட ஆரம்பிக்கிறான். அவன் செய்யும் செயலை வைத்தே அந்த தாய் உணர்ந்து கொள்கிறார் அவன் எதையும் நன்றாக கற்றுக்கொள்ளவில்லை என்று. ஆனால் அவன் வாசிக்கும் போலியான சுரங்களை கூட மிகுந்த ஆனந்தமாக கேட்பது போன்று நடித்து அவனை மகிழ்ச்சியில் உள்ளாகிறாருங்க. அவனும் தனது தாயை மகிழ்வித்தோம் என்ற போலியான நடிப்பால் மகிழ்ந்து கொள்கிறானுங்க. காலம் அப்படியே உருண்டோட சில நாட்களில் அந்த தாயும் இறந்து போகிறார். அவர் இறந்து போனதற்கு பிறகுதான் அந்த நபருக்கு உலகம் எவ்வளவு கொடுமையானது என்ற ஒரு சூழல் புரிய வருகிறது. தாய் இல்லாமல், உறவுகள் இல்லாமல் தன்னந்தனியாக இருக்கும்போது அவனுடைய அன்றாட வாழ்க்கையை நடத்துவதற்கே மிகுந்த சிரமத்தை சந்திக்கிறான். அப்படி சந்திப்பதோடு மட்டுமல்லாது யதார்த்தமான உலக வாழ்க்கையை புரிந்து கொண்டு கிடைக்கக்கூடிய வேலையை செய்து அவனுடைய பிழைப்பை நடத்தி கொண்டு வருகிறான். அப்படி நடத்தி கொண்டு வரும்போதுதான் அவனுக்கு அவங்க அம்மா பற்றிய உண்மை தெரிய வருகிறது. ஏனென்றால் அவர்களுடைய அம்மா ஒரு இசை கலைஞராக இருந்திருப்பார். இதை தெரிந்தவுடன் அவன் அதிர்ந்து போகிறான். ஏனென்றால் தனது தாயிடம் போலியாக நடித்தோம் என்ற உண்மையை அவருக்கு தெரிந்திருந்தும் அதை அவர் வெளிப்படுத்தவில்லையே என்பதை உணர்ந்து கொள்கிறான். அதற்கு பிறகு தாயின் ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று பல நுட்பமான விஷயங்களை, நுணுக்கமான விஷயங்களை அவன் கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறானுங்க. அப்போதுதான் அந்த நகரத்தில் ஒரு இசை போட்டி ஒன்று அறிவிக்கப்படுகிறது. அந்த இசை போட்டியில் வெற்றி பெறுகிறவர்களுக்கு மிகப்பெரிய பரிசு தொகையும் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டவுடன் அவன் அந்த போட்டியில் பங்கு பெற வேண்டும் என்று விண்ணப்பிக்கிறான். அவனுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு விட்டது என்று அறிவிப்பு வெளிவிடுகிறது. உடனே அவன் பயின்ற பயிற்சி நிறுவனத்தை அணுகுகிறான். இந்த பயிற்சி நிறுவனமும் முதலில் அவனுக்கு வாய்ப்பு வழங்க மறுப்பு தெரிவித்து விடுகின்றனர். ஏனென்றால் மிக நுட்பமான இசைக்கலைஞர்கள் அங்கு வாசிப்பார்கள் என்பதால். ஆனால் அவன் தொடர்ந்து அவர்களை முயற்சி செய்கிறான். தொடர்ந்து அவர்களிடம் வேண்டி கேட்டுக்கொண்டதால் அவனுக்கு வாய்ப்பு வழங்குவதற்காக இந்த பயிற்சி நிறுவனம் சார்பில் விண்ணப்பித்து அந்த வாய்ப்பும் அவனுக்கு கிடைத்து விடுகிறது. அந்த போட்டியும் தொடங்கும் நாள் வருகிறது. அந்த போட்டியும் தொடங்குகிறது. அந்த போட்டி துவங்கியவுடன் மிகப்பெரிய அளவில் இசை நுட்பம் கொண்ட கலைஞர்கள் முதலில் வாசிக்க ஆரம்பிக்கின்றனர். 10 நபர்களுக்கு மேல் வாசித்ததில் மிக சிறப்பாக 5-6 நபர்கள் வாசிக்கிறார்கள். இவரில் யாரை தேர்வு செய்வது என்று தெரியாமல் அந்த தேர்வு குழுவினர் மிகுந்த குழப்பம் அடைகின்றனர். ஏனென்றால் அனைவருக்கும் மக்களுடைய ஆதரவும் நிறைவாக இருக்கிறது. அனைவருமே நன்கு சுரத்தை உணர்ந்து சிறப்பாக வாசித்தார்கள். சரி, இதை தேர்வு செய்வதற்கு நமக்கு ஒரு 3 நிமிடம் கிடைத்தால் போதும், அந்த கடைசியாக இருக்கக்கூடிய 3 நிமிடத்தில் அந்த பையனை வாசிக்க சொல்லுங்கள் என்று அவனுக்கு அனுமதி கிடைக்கிறது. அவனும் அந்த 3 நிமிடத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அங்கு சென்று வாசிக்க ஆரம்பிக்கிறான். அப்படி வாசிக்க ஆரம்பித்தவுடன் அவனுடைய சுரங்கள் மிகப்பெரிய இசைக்கலைஞர்களால் கூட மீட்ட முடியாத அளவிற்கு மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் இருந்தது. அதனால் அந்த மக்கள் கூட்டம் அனைவரும் அவனுடைய இசையில் அப்படியே உறைந்து போகின்றனர். நேரம் சென்று கொண்டிருக்கிறதே. 3 நிமிடம் என்பது 6 நிமிடத்திற்கு மேலாக தாண்டியும் அந்த இசையை தடுத்து நிறுத்துவதற்கு போட்டி குழுவினர் முன்வரவில்லை. ஏனென்றால் அவ்வளவு இனிமையாக அந்த இசை இருக்கிறது. அந்த இசையை முடித்ததற்கு பிறகு அந்த அரங்கமே அதிரக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அளவில் பாராட்டு அவருக்கு நிறைந்து வழிகிறது. உடனே தேர்வு செய்யும் குழுவினரும் இந்த நபர்தான் வெற்றி பெற்றார் என்று தேர்வு செய்து அவருக்கு பரிசு வழங்குகின்றனர். அப்படி பரிசு வழங்கியதற்கு பிறகு எப்படி இவ்வளவு நுட்பமாக விஷயை மீட்டினீர்கள் என்று கேட்க அந்த நபர் சொல்கிறார், எனக்கு இந்த இசையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு வாய்ப்பு கிடைத்த போது அதை நான் சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை. ஏனென்றால் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டியதற்கான மிக முக்கியமான காரணம் என்பது எதுவுமே என்னிடம் இல்லை. ஆனால் என் தாயை இழந்ததற்கு பிறகுதான் இந்த இசையில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும், அவர்களும் இசையில் ஞானம் பெற்றவர்கள் என்பதை உணர்ந்து கொண்டதற்கு பிறகுதான் எனக்கு இதில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆர்வம் வந்ததோடு மட்டுமல்லாது இந்த இசையை சிறப்பாக நுட்பமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வலுவான காரணமும் கிடைத்தது. அதனால் தான் நான் வெற்றி பெற்றேன். அது மட்டுமல்லாது பயிற்சியும் முயற்சியும் தொடர்ந்து செய்தேன் என்று சொல்கிறாருங்க. இது போன்றுதான் சிம்மராசிக்காரர்களும் நம்மளுடைய வாழ்வில் பல நேரங்களில் சில வாய்ப்புகள் கிடைத்தாலும் கூட அதை வலுவான காரணம் இல்லாததால் நாம் வீணடித்து விடுகிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சுக்கிரன் இந்த வேளையில் விரயத்தில் இருப்பதால் வலுவாக நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் பல காரணங்கள் உங்களை தேடி வரும். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சிம்மராசிக்காரர்கள் சாதனை செய்யக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன் சிம்மராசிக்காரர்களுக்கு. இப்படி இந்த வேளையில் சுக்கிரன் விரயத்தில் அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நிச்சயமாக கைகூடும். அதிலும் குறிப்பாக காதல் நிறைவேறும், திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை சிறப்பாக கைகூடும். இந்த தருணத்தில் சுபகாரியங்களை நிச்சயமாக ரெட்டிப்பு நன்மையும் ரெட்டிப்பு வளர்ச்சியும் தித்திப்புமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறதுங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் விருப்பப்பட்ட சௌகரியமான சூழலை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தடுமாற்றம், சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உண்டு. இழுபறியாக இருக்கக்கூடிய பல பணிகள் எதுவாக இருந்தாலும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அவற்றை சிறப்பாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. குழப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும், தடுமாற்றம் குறையும். ரகசியமான பணிகளில் மிகப்பெரிய அளவில் ஆதாயம் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆடை மற்றும் பொன்பொருள் சேர்க்கைக்கான நிறைவான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அகத்தோற்றம் மட்டுமல்ல புறத்தோற்றமும் சிம்மராசிக்காரர்களுக்கு பொலிவு பெறக்கூடிய வகையில் புறத்தோற்றத்தையும் பேணி காக்கக்கூடிய சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே நீங்கள் இந்த தருணத்தில் இன்முகத்தோடு பல பணிகளை செய்வதோடு மட்டுமல்லாது புன்னகை பிறக்கக்கூடிய வகையில் முகம் பொலிவு பெறக்கூடிய வகையில் முகத்தை பேணி காப்பதோடு உடல் நலத்தை பேணி காக்கக்கூடிய சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. அரசாங்க காரியங்கள் நிறைந்த நன்மை உடையதாக மாறக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் சொந்த வீடு, நிலம், வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. ஆன்மீகம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது ஒழுக்கமும் சிறப்பான செயல்பாடுகளும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மதிப்பை பெற்றுத்தரப்போகிறது. உங்களது தொழிலில் உள்ள விசுவாசம், உத்தியோகத்தில் உள்ள விசுவாசம், இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தவிடுபடியாக்கி மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உங்களது கடின உழைப்பிற்கேற்ற அங்கீகாரம் உறுதியாக கிடைக்கும். இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அறிவும் அதிர்ஷ்டமும் ஒருங்கே ஒரு சேர கிடைத்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் அதிர்ஷ்டத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஒன்றாக இணைந்திருப்பதால் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாக சிம்மராசிக்காரர்களை தேடி வருகிறது. மேலும் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் தடை தாமதம் இல்லாமல் கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு. இவ்வளவு சாதகமான விஷயங்கள் இருந்தாலும் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய விஷயங்கள், மற்றவர்களுக்கு ஜாமீன் கொடுப்பதில் கவனத்துடன் இருங்க. அதிக நேரம் கண்விழித்து பணியாற்றுவதை தவிர்ப்பது நல்லது. சவால் நிறைந்த பணிகளில் இந்த தருணத்தில் சில குழப்பமும் நிதி சார்ந்த பிரச்சனைகளும் வரலாம். கவனத்துடன் இருங்க. விரயம் அதிகரிப்பதற்கான சூழலும் உடன் பிறப்புகளுக்கிடையே சின்ன சின்ன மனக்கசப்புகளும் வரலாம். எதிரிகள் அதிகரிப்பதற்கான சூழல் உருவாகுவதால் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. பயணம் அதிகரிக்கும். தேவையற்ற கடன் சுமை அதிகரிக்கலாம். முன்கோபத்தை தவிர்ப்பதால் இவற்றை தவிர்ப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. பொறுமையாக சில பணிகள் நடைபெற்றாலும் நேர்த்தியாக கைகூடும். அவசரம் காட்டி அவற்றை குழப்பி விட்டுவிட வேண்டாம். இது போன்ற விஷயங்களில் கவனத்துடன் இருக்கும் போது நிச்சயமாக நிம்மதியாக தூங்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் இந்த வேளையில் சுக்கிரனுக்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அன்றைய தினத்தில் மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.